யாதேவி சர்வபூதேஷு சக்தி ரூபேண சம்ஸ்திதா, யாதேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதா, யாதேவி சர்வபூதேஷு புத்தி ரூபேண சம்ஸ்திதா, நமஸ்தஸ்தே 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 நமோ நமகா. வேதம் சொல்லுகிறது, அம்மையே துர்க்கையாகவும் அம்மையே நமக்கு லட்சுமியாகவும் அம்மையே நமக்கு சரஸ்வதியாகவும் இருந்து காக்கின்றார். வீரத்துக்கு அதிபதியாக இருக்க வேண்டும். ஒருவருக்கு எல்லா செல்வங்களும் இருந்து வீரம் இல்லாவிட்டால் அது நமக்கு சிறப்பாக இருக்காது, நம்மை ஏமாற்றுவார்கள். வீரம் இருக்கும் இருந்து செல்வம் இல்லாவிட்டால் அவனை யாரும் மதிக்க மாட்டார்கள். செல்வம் இருந்தால் அந்த செல்வத்தை எப்படி பங்கீடு பண்ண வேண்டும், எப்படி செயல்படுத்த வேண்டும் என்று படிப்பறிவு வேண்டும். இந்த மூன்றையும் அருளுகின்றவள் நம்முடைய அஷ்டாதசபுச மகாலட்சுமி துர்காதேவி. இந்த அஷ்டாதசபுச மகாலட்சுமி துர்காதேவிக்கு நம்முடைய தர்மயாதீனத்தில் 1956ஆம் ஆண்டும் மகா சன்னிதானம் கைலை குருமணிகள் அவர்கள் கைலாய யாத்திரை சென்றிருந்த போது அவர்களுக்கு காட்சி கொடுத்தவள் இந்த அம்மை. அங்கே 3 மாத பயணமாக அப்போதுதான் முதல் முதலாக தமிழ்நாட்டிலிருந்து கைலாய யாத்திரை செல்கிறார்கள். 3 மாத காலத்தில் அவர்கள் தயிர் உணவு இல்லாமல் இங்கே எப்போதும் மோர் சாப்பிடாமல் அவர்கள் இருந்ததில்லை. 3 மாதமாச்சு சாப்பாட்டுக்கு தயிர் கிடைக்கலையேன்னு அவங்க சொல்லி கொண்டிருந்த போது சிற்றாடை உடையுடுத்தி இந்த துர்க்கை அங்கே வந்து சின்னஞ்சிறு பெண் போலே என்று பாடுகின்றதுக்கு இணங்க ஒரு கையில் ஒரு தயிரை கொண்டு வந்து மகா சன்னிதானம் அவர்களிடம் கொடுத்தது. உடனே பக்கத்தில் இருந்த மீனாட்சி சுந்தரம் என்கின்ற ஃபோட்டோகிராஃபரை கூப்பிட்டு இந்த ஃபோட்டோ எடு அப்படின்னா, இருங்கோ நான் தாவணி போட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோடனே அந்த குழந்தை மறைந்து போய்விட்டது. அதே நினப்பாக இங்கே வந்த உடனே இதை ஸ்தாபிதம் செய்தார்கள். இங்கே இருக்கின்ற அஷ்டாதசபுச மகாலட்சுமி துர்காதேவி முகம் மகாலட்சுமி போன்றிருக்கும். இது துர்க்கைக்குரிய அகோரம் இல்லாமல் கோரம் இல்லாமல் இது மகாலட்சுமி வடிவத்திலே முகம் இருக்கும். கரங்கள் 18 கரங்களோடு கூடியதாக இருக்கும். கீழே தாமரை பூவிலே லட்சுமி வீற்றிருப்பது போன்று தாமரை பூவிலேயும் இருப்பார். அதன் கீழே மகிஷாசுரன் சுந்தரி எந்தை துணைவி என் பாசத்தொடரையெல்லாம் தந்தரி சிந்துர வண்ணத்தினால் மகிழந்தலைமையில் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் கந்தரி கைத்தலத்தால் மலர்த்தால் என் கருத்தனவே என்று சொல்வதற்கிணங்க நம்முடைய ஆகமத்தின்படி இந்த கோயில் 14 அடி துர்காதேவியை ஸ்தாபிதம் செய்து இங்கே இந்த நவராத்திரியிலே, சாரதா நவராத்திரியிலே சதசண்டி ஹோமம் 10 நாட்களும் இங்கே சண்டி ஹோமம் நடைபெறும். அர்ச்சனை அபிஷேகங்கள் இங்கே நடைபெறுகிறது. வசந்த நவராத்திரியிலே பங்குனி மாதம் நடைபெறுவதிலே இங்கே வனதுர்க்கா தேவி இருக்கிறது. அந்த வனதுர்க்கா தேவிக்கு வசந்த நவராத்திரியிலேயே இங்கே நடைபெறும். ஆஷாட நவராத்திரியிலே நம்முடைய வராகிக்கு தர்மயாதீனத்தினுடைய நிர்வாகத்தில் உள்ள விஸ்வநாதர் கோயிலிலே அந்த அம்பாளுக்கு ஆஷாட நவராத்திரி விழா நடைபெறுகிறது. 3 நவராத்திரிகளும் நமக்கு உண்டு. அதனால் சக்தியை போற்றும் சக்தியை போற்றுதும் என்று எங்கெங்கும் காணினும் சக்தியடா என்று பாரதியினுடைய வாக்கிற்கிணங்க யாதேவி சர்வபூதேஷு சக்தி ரூபேன சம்சிதா என்று வேதம் சொல்வதற்கிணங்க உன்னிடம் சக்தி இல்லைன்னா செவனேன்னு கெட என்று சொல்வார்கள். அதே போன்று பின்னமிலான் எங்கள் சக்தி பிரான் என்று சாத்திரம் காட்டுவதற்கு இணங்க கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எம்மை ஆட்கொள்ள வல்லாய் என்று தோத்திரங்கள் சொல்லுவதற்கு இணங்க நம்முடைய அஷ்டாதசபுச மகாலட்சுமி துர்காதேவி இங்கே வீட்டிலிருந்து அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். பக்தர்கள் நவராத்திரியிலே சண்டிகோமத்திலேயும் கலந்து கொண்டு அம்பாளினுடைய பேரருள் பெறுவீர்களார்கள்.